வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் முக்கியமான விடயங்களை குறித்து நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த விடயத்திலே வந்து நாங்கள் ஒரு ரெண்டு மூன்று விடயங்களை குறித்து இந்த காணொலியிலே பார்ப்போம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது இபிடிபியினுடைய, அதாவது டக்ளஸ் தேவானந்தாவுடைய கட்சியிலே போட்டியிட்ட குணா திலீபன் அவர்கள் இந்தியா மதுரையிலே அவர்கள் ஒரு இந்திய பாஸ்போர்ட்டை முடித்து அவர் இந்தியாவிலே கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், அதே போன்று தையிட்டி விகாரை தொடர்பான பிரச்சினைகள் இன்று நடந்த தொடர்பாகவும், அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கோட்டல் ஒன்றிலே நடந்த கைகலப்பு வாக்குவாத மோதல்கள் தொடர்பாகவும் இந்த செய்தியை நாங்கள் பார்ப்போம். இதற்கு முன்பதாக நாங்கள் முன்னர் குறிப்பிட்டதைப் போல முன்னாள் இபிடிபி கட்சியினை சேர்ந்த அந்த கட்சியில் இருந்தவர் விலை உத்தியோகமாக விலை கொண்டார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குணா திலீபன் அவர்கள் அவர்கள் இந்தியா எப்படி சென்றார் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. முறைப்படி அவர் விமான நிலையம் ஊடாக சென்றாரோ இல்லை சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் நுழைந்தாரோ தெரியவில்லை. ஆனாலும் அவர் இந்தியாவில் இருந்து ஒரு இந்தியா இந்திய நாட்டு பாஸ்போர்ட்டை அவர் முடித்து கொண்டு கேரளாவில் கொச்சி என்ற இடத்தில் இருந்து வேறு நாடு தப்பி செல்ல முற்பட்ட பொழுது தமிழக போலீசாரினால் அவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது அவர் புழல் சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்தி இருக்கின்றது. எனவே இது தொடர்பான பின்னர் இது தொடர்பான விரிவான விடயங்களை நாங்கள் பார்ப்போம். ஏனென்று சொன்னால் கடந்த அரசாங்கங்களிலே பல்வேறுபட்ட ஊழல்கள், பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள், பல்வேறுபட்ட நிதி மோசடிகள் இருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தவர் ஏற்கனவே நாங்கள் அறிந்த விடயம். இது தொடர்பான விடயங்கள், ஏன் அவர் தப்பிச் சென்றார் அல்லது இவரை இலங்கை இந்திய இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர புரிந்துணர்வுகளின் அடிப்படையிலே இவரை மீண்டும் ஸ்ரீலங்காவுக்கு ஒப்படைப்பார்களா அல்லது ஸ்ரீலங்காவை அரசு தன்னிடத்திலே ஒப்படைக்கும்படி ஸ்ரீலங்கா அரசு கோருமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்பொழுது நான் அடுத்தது தையிட்டி விகாரைக்கு வருவோம். தையிட்டி விகாரை தொடர்பாக பல்வேறுபட்ட கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த விடயத்திலே, அதாவது நேற்றைய தினமும் இன்றைய பௌர்ணமி தினத்திலேயும் வந்து தையிட்டி விகாரைக்கு எதிராக இந்த விகாரையை அகற்றச் சொல்லி பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்களும் பொதுமக்களும் காணி உரிமையாளர்களும் இந்த விகாரைக்கு எதிராக கடும் போராட்டத்தில் குதித்து தங்களுடைய எதிர்ப்புகளை அரசுக்கு தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக ஆளுந்தரப்பில் இருக்கக்கூடிய மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது தொடர்பான வடமாகாணத்துக்கான அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களோ அல்லது ஆளுநர் அவர்களோ அரசாங்க அதிபர்களோ இது இதுவரை சென்று ஏதாவது இந்த போராட்டக்காரர்களுக்கு ஏதாவது வாக்குறுதிகள் கூறப்பட்டனரா தெரிவிக்கப்பட்டனரா என்பதை எந்த விதமான உத்தியோகபூர்வமான செய்திகளும் இதுவரை இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தபடியாக நாங்கள் வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், அதாவது நேற்றைய தினத்திலே நள்ளிரவு ஒரு கோட்டல் ஒன்றிலே உணவருந்த சென்று அவர் அமர்ந்திருந்த வேளையில் காணொளி பதிவை மேற்கொள்வதாக ஒரு கருப்பு ஆடை அணிந்தவர்கள் தாடி வைத்திருந்த ஒரு நபர் வந்து அவரிடத்திலே நேரடியாக பேசுவதை மருத்துவர் அவர்கள் காணொலியாக எடுத்து அதை போட்டிருந்தார். அவர் பேசும் பொழுது அந்த காணொலியை எடுத்து போட்டிருந்தார் என்பதுதான் உத்தியோகபூர்வமான ஒரு நிரூபிக்கப்பட்ட செய்தி. ஆனால் இந்த மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஹோட்டலிலே உணவருந்த சென்ற போது ஏனையவர்கள் அவர் வீடியோ காட்சி காணொளி பதிவு செய்தார் என்பது வந்து எந்த விதத்திலும் உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி இல்லை. நாங்கள் பொறுத்திருந்துதான் அது பற்றிய உண்மைகளை பார்க்க வேண்டும். எத்தனையோ ஊடகங்கள் இந்த செய்தியை விரிவுபடுத்தி திரிவுபடுத்தி இந்த செய்திகள் ஊடகங்கள் எல்லாம் போட்டிருந்தன. நான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு சார்பாக எந்த விதத்திலையும் நூறு வீதம் இந்த காணொலியை நான் இது குறித்து பதிவு செய்யவில்லை. அல்லது தாக்கப்பட்ட நபர்கள் என்று சொல்லுகிறார்கள், தாக்கப்பட்ட நபர்கள் தான் இவரை முதலில் தாக்கியவர்கள் என்பதை எந்த ஊடகமும் சொல்லவில்லை. ஊடகங்கள் வந்து இந்த விடயத்திலே ஒரு பக்க சார்பாக செயல்படுவது என்பதை சொல்லணும். அநேக ஊடகங்களில் நான் இந்த விடயங்களை பார்த்து தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். நான் உற்று நோக்கி பார்த்த அளவிலே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு உணவருந்த ஒரு மேசைகள், ஒரு மேசை சுற்றவர கதிரைகள் போடப்பட்டிருக்கிறது. அவர் தனது சட்டத்தரணி கௌசல்யா அவர்களோடு அமர்ந்திருந்து கையடக்க தொடர்பை தொடர்பு தொலைபேசியை அவர் பா பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் வீடியோ எடுத்தாரா என்பதற்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. அவர் வீடியோ எடுத்தாரா என்பது தெரிய வரவில்லை. அது விசாரணைகளின் போதுதான் தெரிய வரும். நாங்கள் கண்ணால் காணாததை சொல்லக்கூடாது, நிரூபிக்கப்பட இல்லை அப்படி. ஆனால் அப்படி இருந்த வேளையில தான் ஒருத்தர் போய் அவரோட பேசுகிறார், நீங்கள் வீடியோ எடுக்கிறது வந்து சட்டப்படி குற்றமல்லோ, சட்டப்படி பிள்ளையல்லோ. வீடியோ இப்படி வந்து போன் பார்க்குற பொழுது வீடியோ எடுக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவர் வீடியோ எடுத்தேரா எடுக்கலையான்றது நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் இப்படி வந்து தான் ஒருத்தர் வாக்குவாதப்படுகிறார்.
ஆனால் அதை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வீடியோ எடுத்திருக்கிறார். ஏன்னா தன்னோட வந்து நேரடியாக வாக்குவாதப்படுவார் தானே, அதை அவர் எடுத்தாரோ என்னமோ தெரியல. ஆனால் ஏன் அதற்கு முன்னர் அர்ச்சுனா ராமநாதன் வீடியோ எடுத்தாரோன்றது எந்த விதத்திலையும் ஆதாரமாக எந்த ஒரு இதரும் அதை காண்பிக்கலை. இது மட்டும்தான் காட்சியாக இருக்கின்றது. அதே வேளையில் அர்ச்சுனா ராமநாதன் தாக்கிய தாக்கி இருக்கிறார், அவரை வந்து தாக்கி இருக்கிறார். ஆனால் யார் முதல் தாக்கப்பட்டார், தாக்கினார், யார் வந்து யாரை முதல் தாக்கினார் என்பதை எந்த ஊடகமும் வெளிப்படையாக இந்த செய்தியை போடவில்லை. முதலாவது சம்பவம் நிகழ்வு நடக்கிற பொழுது, மேசையில் இருக்கிற பொழுதுதான் இவர்கள் வந்து வாக்குவாதப்பட்டு மோதல் உண்டாகி இவரை தாக்குறார்கள், மருத்துவரை தாக்குகிறார்கள். அந்த செய்தியை மறைத்து பின்னால போட்டுட்டு அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து தாக்கியவரை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் திரட்டி சென்று பின்னர் தாக்கிய சம்பவம் இருக்கு. அதை முன்னுக்கு போட்டு இதை பின்னால மறைக்கின ஊடகங்கள். எனவே இது ஊடக தர்மமா? எத்தனையோ ஊடகங்கள் வந்து இந்த என்னன்னு சொன்னா மற்ற மனிதர்களெல்லாம் மடையர்கள், முட்டாள்கள், ஏமாளிகள், கோமாளியா இருந்துட்டு போட்டும், யாராவது ஒருத்தர் கோமாளியா இருந்துட்டு போட்டும். ஊடக தர்மம் என்பதை உண்மையை உண்மைப்படி, உள்ளதை உள்ளபடி போடுங்கோ. முதலாவது அந்த காணொலியை நீங்க பாருங்க, எத்தனை ஊடகங்கள்ல வந்திருக்கு. முதல் போய் இருக்கிற போது வாக்குவாதப்பட்டு முரண்பட்டு அவரை தாக்கின ஒன்று ரெண்டு மூன்று தடவை அவரை தாக்கின பிறகுதான் அர்ச்சுனா ராமநாதன் இரண்டாவது கட்ட நடவடிக்கையாக தன்னை தாக்கியவரை தன்னுடைய கையடக்க தொலைபேசியை பறித்ததாகவும் புடுங்கியதாகவும் சில செய்திகள் சொல்லப்படுகின்றது. அதற்கு பின்னர் தான் இவரை க இழுத்து ஒரு மேசையில் அரைஞ்சு மாபிள் கோப்பையினால் இவர் தாக்கப்பட்டதாக அந்த செய்தி சொல்லப்படுகின்றது. இழுத்து வீசப்படுகின்ற செய்தி அந்த காணொலிகளில் வெளியிடப்பட்டதை கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் மாபிள் கோப்பைகள் சிதறப்பட்டு கிடக்கின்றது, அந்த கோப்பையால் எடுத்து அடிச்சாரான்றது அது காணொலியாக கண்ணுக்கு பெருசாக புலம்படையில் அப்படி தாக்கப்பட்டிருக்கலாம். இது ரெண்டாவது நடந்த சம்பவம். முதலாவது அர்ச்சுனா ராமநாதன் மீது அர்ச்சுனா ராமநாதனால் தாக்கப்பட்ட நபர்கள் என்ற தலைப்பே முதலாவது பிழை. ஏனென்றால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை ஹோட்டலில் வந்து இரண்டு நபர்கள் வாக்குவாதப்பட்டு அவரை தாக்கினார்கள். அதற்கு பின்னர் தான் இரண்டாம் கட்ட நடவடிக்கையாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இவர்களை தாக்கினார். இந்த செய்தியை மறைத்து திரிவுபடுத்தி மாற்றி பிரட்டி முன்னுக்குள்ளதை பின்னுக்கு, பின்னுக்குள்ளதை முன்னுக்கும் போட்டு இந்த ஊடகங்கள் செய்தி போட்டிருக்கு. ஏன் ஐயா அந்த அளவு என்ன மக்களை மடையராக்குறீங்களோ?
மடே மக்களை மடையராக்கி முட்டாளாக்கி அந்த செய்தியை போட்டிருக்கிறோம் பாருங்கோ. மற்றவன் எல்லாம் இந்த கண்ணை மூடிக்கொண்டிருக்கான். இந்த ஊடகங்கள் போட்ட தலைப்போல பாருங்க, பிரபல்யமான ஊடகங்கள். கேவலம் ஐயா, கேவலம். நீங்கள் தானே ஐயா ஒரு மனுஷரை உள் இல்லாததை இல்லாதபடியும் உள்ளா உள்ளதை உள்ளபடி போடுங்க, உண்மையை உண்மைப்படி போடுங்க. ஒரு நம்பிக்கையான இந்த ஊடகங்களில் நாங்கள் சொல்கிற கருத்துக்களை ஐம்பது பேர் நூறு பேர் தான் வந்து பார்ப்பீங்களே. அந்த பொய்யா திரிவுபடுத்தி இல்லாததை புரட்டி பிரட்டி மக்களை கவர்ச்சி வரக்கூடிய மாதிரி ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்து மக்களை ஈர்க்கக்கூடிய மாதிரி கொண்டு வந்து காணொலி போட்டால் அதில் பத்தாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், முப்பதாயிரம் பேர், முப்பத்தையாயிரம் பேர் லட்சக்கணக்கில் பார்க்குறார்கள் இருப்பினும் உண்மையை உண்மை உள்ளதை உள்ளபடி பத்து பேர் பார்த்தாலும் போதும். இந்த காணொலிகளை உண்மையான செய்திகளை நீதியின்படி உண்மையான பக்கச்சார்பு இல்லாமல் ராமநாதனுக்கு ஆதரவாகவும் தாக்கப்பட்ட நபர்களுக்கு ஆதரவாகவும் ஊடகங்களுக்கு எதிராகவும் மக்களை திசை திருப்புற அரசியல் ரீதியாக திசை திருப்புற பொய் பிரச்சாரங்களினாலும் வீண் பிரச்சாரங்களாலும் அந்த யூடியூப்புகளில் வருமானங்களை ஈட்டுறதுக்காக மக்களை கவர்ந்து இழுத்து போடுற வீடியோக்களில் ஆயிரக்கணக்கானவர் போய் பார்ப்பினம். உண்மையான செய்தியை உள்ளபடி உண்மையின்படி போடுறத ஐம்பது பேர் பார்த்தாலும் போதும், பத்து பேர் பார்த்தாலும் போதும். யூடியூப்பில் எங்களுக்கு பெரிய வருமானம் தேவை வேண்டிய உள்ளதை உள்ளபடி போடுங்க. பிரபல்யமான ஊடகங்கள் கண்டிச்சுணர்த்தி இதில் போடுறேன். மற்றவையெல்லாம் அந்த காணொலியை ஒளிப்பதிவுகளை பார்க்குறவையில என்ன பின் முன்னுக்கு நடந்த சம்பவத்தை பின்னுக்கு போட்டு பின்னுக்கு நடந்த சம்பவத்தை முன்னுக்கு போடுறீங்க. யார் அர்ச்சுனா ராமநாதன் இதில் ஒரு படித்த மனுஷன், ஒரு வைத்தியர், அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். பொறுமையை கடைப்பிடிச்சு அவர் இதில் போயிருக்கணும். அதை நான் கண்டிக்கிறேன், முற்றிலும் கண்டிக்கிறேன். ஆனால் ஒரு மருத்துவர் உண்மையிலேயே கோப்பையால் அவர் ஒரு ஒரு நபருக்கு அடித்து காயப்படுத்தி இருந்தால் ஒரு மருத்துவராக இருந்து அவர் அப்படி செய்திருக்கக்கூடாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து, ஒரு மக்கள் சேவனாக இருந்து, ஒரு மக்கள் நாயகனாக இருந்து, ஒரு மக்களுக்காக பணி செய்கிறவராக இருந்தால் இந்த இடத்துல இருந்து அவர் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிச்சி இதிலிருந்து வெளி விலகி போய் போலீஸில் முறைப்பாடு செய்திருக்க வேண்டும். நூறு வீதம் வாழ்த்துகின்றோம். ஆனால் அவருக்கும் சில இதில் பொறுமையை இழந்து இதில் அடித்த விஷயங்களெல்லாம் நாங்கள் அடிய வேண்டிக் கொண்டு போயிருக்கணும். ஒரு மக்கள் சேவன், மக்கள் நாயகன்.
ஆனால் அவரும் வந்து பதிலுக்கு திருப்பி அடித்தது பிழை, தவறான விடயம். ஒரு மருத்துவனாக இருந்து தலையில் அடிக்கக்கூடாது, அவரை இழுத்து வீசிய சம்பவங்களையும் நாங்கள் கண்ணால் கண்டிக்கிறோம். அர்ஜுனராமனுக்கு நான் எந்த ஊதுகுழலும் இல்லை, எந்த செம்பும் இல்லை. உண்மையை உண்மைப்படி இந்த செய்தியில் போடையில் அந்த உண்மையை உண்மைப்படி அநேக ஊடகங்கள் மறைச்சி முன்னுக்குள்ளதை பின்னுக்கும் பின்னுக்குள்ளதை முன்னுக்கும் போட்டதைக்காண்டி இதை கண்டித்து விமர்சி இந்த செய்தியை நான் வெளியிடுறது. உண்மையை உண்மைப்படி பாருங்க, உள்ளதை உள்ளபடி போடுங்கோ. வந்து இப்படி ஊடகங்கள் தர்மமாக செயல்படணும், நீதியாக செயல்படணும். பாதிக்கப்பட்ட நபர்களும் வந்து யாராலையும் ஏவப்பட்டு உந்தப்பட்டு இப்படியான முரண்பாட்டுக்கு ஏவப்பட்டார்கள் என்ற ஒரு குற்றம் சுமத்தப்படுகின்றது. அது தொடர்பாகவும் எங்களுக்கு தெரியலை. ஆனால் உண்மையிலேயே இரண்டு தரப்பும் இந்த கைகலப்புக்கு போயிருக்கிற கூடாது. வாக்குவாதம் வாய் மூலம் கதைச்சி அமைதியான வழியில் கடந்து இதை சென்று போயிருக்கணும். சட்ட நடவடிக்கைன்றதை சட்டத்தின் பிரகாரம் கையாண்டிருக்க வேண்டும். கைகலப்புக்கு யார் முதலில் தாக்கினார்கள் என்பதை பாருங்க அந்த காணொலியில், யார் முதல் கைகலப்பு செய்தார் என்று. அதுக்காண்டி போய் வந்து ஒரு ஹோட்டலில் காணொலி எடு பதிவு செய்திருந்தால், வீடியோ எடுத்திருந்தால் அது சரி என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. இந்த இடத்துல உண்மையை உண்மைப்படி செய்யுங்கோ. சில இடங்களில் அனுமதிக்கப்படணும் காணொலி எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, அதுக்குரிய சட்டப்படி பதிவு செய்யப்பட்டு அதுக்குரிய ஊடக பதிவு செய்யப்பட்டவர்கள் தான் எடுக்க முடியும். எல்லோரும் எல்லாரையும் போய் சில இடங்களில் எடுக்க முடியாது. நாடாளுமன்ற உறுப்பினராக கூட அப்படி எடுக்க முடியாது. ஆனால் சட்டம் சரிபுல எது என்பதை சட்டம் பார்த்து கொள்ளட்டும். உள்ள பொறுத்திருந்து பார்ப்போம். விசாரணைகளின் பின்னர் இங்கே சரிபுல குற்றம் தவறு இருக்கின்றதை மக்களே, இது யாருக்கும் எதிரான கருத்தல்ல, உள்ளதை உள்ளபடி சொல்ல வேணும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். இதில் ஆயிரக்கணக்கான பேர் வந்து இதில் பார்க்கினோம். நாங்கள் மக்களை கவர்ந்து யூடியூப் மூலம் எங்களுக்கு வருமானம் பெறணுன்றதுக்காண்டி எல்லா யூடியூபர்ஸ் மாதிரும் இப்படி போட மாட்டேனோம். எங்களுக்கு அதில் பத்து பேருக்கு உண்மை செய்தி தெரிஞ்சால் போதும். பத்து பேர் இந்த காணொலியை பார்த்தா போதும். ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.